கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு முழு மனதோடு செய். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை. 2 நாளாகமம் 25:2. 2004ஆம் ஆண்டு சுனாமி தாக்கிய பகுதிகளின் நிலை பற்றி ஆக்ஸ்பாம் இன்டர்நேஷனல் என்ற நிறுவனம் ஆய்வு ஒன்றை நடத்தியதாம். சுனாமியால் பலியானவர்களில் ஆண்களை விட பெண்களை 4 மடங்கு அதிகம் என்ற புள்ளி விபரத்தை வெளியிட்டது. சுனாமி அலைகள் பாய்ந்து வந்தபோது பல பெண்கள் தங்கள் குழந்தைகளை காப்பாற்றும் ஆர்வத்தில் தப்பியோட மறுத்தார்களாம். பெண்கள் அதிகம் பலியானதற்கு இதுவும் ஒரு காரணம் என அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தது. குழந்தைகளை காப்பதற்காக அவர்கள் செய்த தியாகம் என அதை சொல்லலாம். யாரும் அவர்களை நிர்பந்தம் செய்யவில்லை. தானாக வந்த பாசத்தின் விளைவு அது. அம்மாக்களின் அன்பின் வெளிப்பாடு. அது எந்த வேலையானாலும் விருப்பத்துடன் செயல்படுவதுதான் முழு மனதோடு செய்வதாகும். அதுதான் முழுமை அடையும். கட்டாயப்படுத்தினால் கடமையே என்று அவசரமாக செய்ய நேரிடும். முழு ஈடுபாட்டையும் காண முடியாது என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் பார்க்கிறோம். வேதத்திலும் நாம் அமத்சியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். முழு மனதோடு அவன் செய்கிற காரியங்கள் இல்லை. ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிற தேவன். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனால் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை என்று பார்க்கிறோம். கர்த்தர் தமது உள்ளத்தை நன்கு அறிந்திருக்கிறார். அரைகுறை மனதோடு அல்ல, முழு மனதோடு பின்பற்றுவதை, அவரை தேடுவதை விரும்புகிறார். இதயத்தின் ஆழத்தை பார்க்கிறார். கர்த்தரை விருப்பத்துடன் தேடவில்லை இந்த அமசியா. கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாய் தோன்றுகிறதை விருப்பத்தோடு செய்யவில்லை. கடமைக்காக, கட்டாயத்திற்காக, பிறர் பாராட்டுவதற்காகவோ அவர் செய்திருக்கலாம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நேர்மையாய் நடக்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் யாருடைய கட்டாயத்திற்காகவோ அவ்வாறு செய்கிறோமா? அல்லது நமது ஆண்டவரை பார்வைக்கு முன்பாக நாம் முழு மனதோடு கர்த்தருக்கு பிரியமானதை நாம் தியானித்து அதில் செயல்படுகிறோமா என்பதை சற்று சிந்திப்போம். நேர்மையாய் நடக்கும்போது ஆண்டவரை நாம் பிரியப்படுத்த முடியும். நேர்மையாய் நடந்து கொள்ளாமல் தேவனை ஒரு காலம் நாம் பிரியப்படுத்த முடியாது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உமது பார்வைக்கு செம்மையானதை செய்தாலும் அது எப்படி முழு மனதோடு செய்கிறோமா நேர்மையோடு செய்கிறோமா என்று நாங்கள் ஆராய எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறீர். எந்த ஒரு காரியத்தையும் முழு அர்ப்பணிப்போடும் மீது கொண்ட பாசத்தோடும் முழு மனதோடு செய்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.